அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மாங்காய் தொக்கு வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மாங்காய் பற்றி ஒரு பழமொழியே சொல்லுவாங்க, மாதா ஊட்டாத சோறு மாங்காய் ஊட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம அம்மாவே வந்து அன்பாக நம்மளுக்கு அழகாக சாப்பாடு கொடுப்பாங்க. அதை விட ஒரு படி மேலே இந்த மாங்காய் தொட்டுக்கும் போது நம்ம சாப்பாடு வந்து நல்லா நல்லா சாப்பிடுவோம். அவ்வளோ ஒரு மகிமை இருக்குது இந்த மாங்காயில். மாங்காயில் வந்து நிறைய வெரைட்டியில் நிறைய ரெசிபிஸ் வந்து பண்ணலாம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மாங்காய் தொக்கு வந்து எப்படி பண்ணலான்னு நம்ம பார்க்க போகிறோம். இதை நம்ம ஸ்வீட்டாகவும் செஞ்சுக்கலாம், இல்லை காரம் சேர்த்து காரத்தோடையும் சேர்த்துக்கலாம். மாங்காவை எப்போவுமே ஸ்வீட்டும் காரமும் சேர்த்து செய்யும்போது அது ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்கும். அதோட புளிப்புத்தன்மையோடு சேர்ந்து நல்லாவே இருக்கும். அதை நம்ம எப்படி செய்யலான்றதை நம்ம இப்போ பார்ப்போம் இந்த வீடியோவில். ஃபஸ்ட்டு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் வச்சுட்டு அதில் கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் உளுந்து பருப்பு வந்து சேர்த்துருக்கேன். அப்புறம் 2-3 ஒரு காஞ்ச மிளகாயை வந்து நம்ம கிள்ளி அதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது எல்லாம் சேர்த்து கொஞ்சம் லைட்டாக பொன்னிறமாக ஆகிற வரலும் அதை வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம சீவி வச்சுருக்க இந்த மாங்காயை சேர்த்து நல்லா மாங்காயை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டுக்கணும். இது நல்லா கிளறினதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து மசாலா சேர்த்துக்கலாம். நான் தண்ணி சேர்க்கல, மசாலா மட்டும் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் மிளகாய் தூள், கல்லுப்பு அவ்வளவு தான் சேர்த்துருக்கேன். இதில் தண்ணி சேர்த்தோன்னா நல்லா ஹல்வா மாதிரி நல்லா மேஷியாக நல்லா இருக்கும். பட் நான் இந்த பதம் எனக்கு ஓகே, கேரட் ஹல்வா மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கே, இது ஓகே அப்படின்றதுனால நான் இதை அப்படியே வச்சுருக்கேன். இந்த மாங்காய் தொக்குக்கு சேர்த்த மசாலாவும் நம்மளுக்கும் ஒரு பெரிய கனெக்ஷன் இருக்குது. ஒரு சின்ன விஷயம் நான் சொல்கிறேன். இதில் நம்ம மாங்காயில் நேச்சுரலாக புளிப்பு இருக்குது. நம்ம வந்து மிளகாய் தூள் சேர்த்துருக்கோம், இனிப்புக்கு நாட்டு சக்கரை வந்து சேர்த்துருக்கோம். இந்த மூணையும் சேர்த்து நம்ம லைஃப் உள்ள ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ இனிப்பு கூட நம்மளோட அன்பை சேர்க்கலாம். நம்ம இனிப்பு ஒரு பொருளுக்கு கொஞ்சம் அதிகமாக சேர்த்தோம், இல்லை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்தோம்னா கூட நம்ம லைஃப்பில் சந்தோஷங்கள் எப்போவுமே நிறைஞ்சிருக்கும். இதை நம்ம கொடுக்குற அன்பை நம்மளுக்கு பல மடங்காக திரும்பவும் கிடைக்கும். ஸோ இந்த அன்புன்ற சர்க்கரை வந்துட்டு நம்ம முன்ன பின்ன கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டோம்னா கூட நம்மளுக்கு தப்பு கிடையாது. காரம், ரெண்டாவது வந்து காரம். இந்த காரம் அப்படின்னா இந்த காரத்துக்கு நம்ம கூட என்ன சேர்த்துக்கலாம், நம்ம கோபத்தை எடுத்துப்போம். நம்மளுக்கு நியாயமான கோபம் கண்டிப்பாக லைஃப்பில் கொஞ்சம் வேணும். எப்படி நம்ம ஒரு சாப்பாட்டில் காரம் கண்டிப்பாக நம்மளுக்கு தேவை, ஆனால் அதோட அளவை தான் நம்ம கம்மி பண்ணி நம்ம சாப்பிட்ணும்ல. அது மாதிரி கோபம் நம்ம லைஃப்பில் கண்டிப்பாக இருக்கும். ஒரு நியாயமான செயலில் இல்லை நம்மளுக்கு ஒரு பிடிக்காத விஷயத்தை நம்ம கோபத்தின் மூலியமாக தான் வெளிப்படுத்துவோம். ஆனால் அதோட அளவை மட்டும் கொஞ்சம் நம்ம கம்மி பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் நேச்சுரலாக அதில் இருக்கிற புளிப்பு அதை வந்து நம்ம கேரக்டர் கூட சேர்த்துக்கலாம். இயற்கையாகவே நம்மளை படைக்கும்போது கடவுள் ஒரு நேச்சுரலான ஒரு கேரக்டரோடு படைச்சிருக்காங்க. அந்த கேரக்டரில் மேக்ஸிமம் அது மாதிரியே நம்ம இருந்தோம்னா ரொம்ப நல்லது.
உப்பு சேர்த்துருக்கோம். இது கூட நம்மளை கம்பேர் பண்ணோன்னா நம்ம வெறுப்புன்ற பாயிண்ட் எடுத்துக்கலாம். உப்பு எவ்வளோக்கு எவ்வளோ கம்மியாக சாப்பிட்டா நம்மளுக்கு நல்லதோ அதே மாதிரி வெறுப்புன்றது சிலது இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு சில பேர் துரோகம் பண்ணியிருப்பாங்க, சில கெடுதல் பண்ணவங்கள நம்ம மன்னிச்சிடுவோம், ஆனால் ஏற்றுக்க முடியாது, வெறுத்து தான் ஆகணும். அவங்கள ரொம்ப அடிமட்டமாக வெறுக்காமல் கொஞ்சம் மன்னிப்போடு விட்டு அவங்களுக்கும் ஒரு சான்ஸ் கொடுக்கறது நல்லது. இந்த வீடியோவில் ரொம்ப பேசியிருக்கேன்னு நினைக்கிறேன், மன்னிச்சுக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க நன்றி.